PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரீ ரிலீஸில் கேப்டன் பிரபாகரனை கில்லியான்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் சரி கில்லியும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலும் சரி ஒரு சரமாரியாக ஒரு தாறுமாறான ஒரு வெற்றி வசூலாக தான் ரீ ரிலீஸில் கொடுத்துருக்கு ரெண்டு திரைப்படமும். இது எந்த திரைப்படம் வெற்றி தோல்வி என்று தான் கிட்டத்தட்ட நம்ம பார்க்கலாம், வரிசையாக பார்க்கலாம் வாருங்கள். கில்லி 2004 தரணி இயக்கத்தில் வித்யாசாகர் இசையில் வெளிவந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் மற்றும் த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக 2004 சக்கப்போடு போட்டு வசூலை நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக கில்லி திரைப்படம் அமைந்தது. அந்த சமயத்தில் ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் என்பது 17/2024 இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரீ ரிலீஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் 4K தரத்தில் சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே கபடி விளையாடுறதுக்காண்டி போவார். அந்த இடத்துல நடக்க பிரச்சனை, காதல் மற்றும் எல்லாம் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை நம்ம குறையே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் கில்லி திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் ஒரு கலக்கிய திரைப்படங்களிலே விஜய் அவர்களுக்கு ஒரு மாசான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 175 நாள் ஓடி திரையரங்கும் சரி ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு கபடி களத்தில் மதுரையில் இறங்கி அங்கேருந்து திரும்ப நடக்க போகிற பிரச்சனை, பிரகாஷ்ராஜோட ஃபைட்ஸினாக இருக்கட்டும், மற்றபடி இந்த திரைப்படத்தில் இருக்க ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸையும் பார்த்தீங்கன்னா படம் மாஸ் பண்ணியிருப்பார் தளபதி விஜய் அவர்களோட படத்தை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸில் வெளியிடப்பட்ட தேட்டரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே 57 தேட்டரு, அதனைத் தொடர்ந்து சேலம் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா 25, அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 38, நெல்லை மாவட்டத்தில் 15, வேலூரில் பார்த்தீங்கன்னா 26, கடலூர் திரையரங்கு பார்த்தீங்கன்னா 23 தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து நாகர்கோயில் மற்றும் ஸ்ரீ கார்த்திகை ஆனந்த் தேட்டரில் வெளியிட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஒரு தேட்டரு சென்னையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 தேட்டரில் வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தின் வந்து ரிலீஸ் ஆனது 220 தேட்டர்கிட்ட ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க கில்லி திரைப்படம். அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு வசூல், நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை தான் கொடுத்துருக்குங்க. அதை யாரும் குறை சொல்ல முடியாது. படமும் பக்கா மாசு. அந்த அளவுக்கு பிரமாதமாக ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு வசூல் கொடுக்குமான்னு தெரியாது. டிக்கெட்டோட விலையை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 140 150 தான் கொடுத்துருக்காங்க. ரீ ரிலீஸில் எல்லாருக்குமே 100 ரூபாய் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு டிக்கெட் மதிப்பும் அதிகமாக இருக்கும். ஏன்னா விஜய் திரைப்படம் என்பது இப்போ இருக்க இளைய தலைமுறைக்கு தளபதி விஜய் அவர்களோட ரசிகர்கள் அதிகமாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த திரைப்படத்தோட வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா டிக்கெட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் 2004 டிக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியாக ஒரு நார்மலான ஒரு டிக்கெட்டாக தான் இருக்கும். 80 ரூபா 90 ரூபா தான் அந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுக்கு அடுத்து இந்த திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 100 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 30 40 50 ரூபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. வசூலையும் பொறுத்த வரைக்குமே சக்கப்போடு போட்டு திரையரங்கில் ரீ ரிலீஸில் 25 கோடிக்கு மேலே சூப்பரான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்குது கில்லி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. நாம் அதை குறை சொல்ல முடியாது. கில்லி திரைப்படம் ஒரு மாசான திரைப்படம் தான். தளபதி அவர்களோட நடிப்பும் சிறப்பாக நடிச்சிருப்பார். கில்லி திரைப்படத்தில் ஒவ்வொரு சீனும் இஞ்சி பை இஞ்சி பையாக ஒரு கபடியை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிச்சு ரசிகர்களுக்கு செம்ம உற்சாகம். 2K கிட்ஸ்லாம் அந்த திரைப்படத்தை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போம்லாம் பார்த்தீங்கன்னா 2000க்கு பிறகு பிறந்தவங்க 4 வயசு 2 வயசு அந்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க. இப்போ தேட்டரில் பார்க்கும்போது அனல் பறக்க ரசிகர்கள், பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் குதிச்சு போட்டு இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது திரையில பார்க்கும்போது சந்தோஷமா இருந்து மார்த்தாண்ட ஆனந்த திரையரங்கில் ஒரே ஒரு தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 230 240 தேட்டர்கிட்ட தான், 250 தேட்டருக்கு தான் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. கில்லி திரைப்படத்தை பொறுத்தவரை பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை 25 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஒரு தரமான ஒரு சம்பவத்தை தான் கில்லி திரைப்படம் கொடுத்துருக்கு. அது தரவுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு திரைப்படத்திற்கு என்று ஒரு மாசம் இருக்கும். அதுபோல் கில்லி திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். அந்த திரைப்படம் வெள்ளி விழா கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ்லையும் ஒரு நல்ல வசூல் தான் கொடுத்துருக்கு. சிறந்த ஒரு நடிகர்களே இந்த திரைப்படமும். கில்லியோட வசூலை பொறுத்த வரைக்கும் 25-30 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விக்கிபீடியாவில் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வேணாலும் ரிப்போர்ட் பண்ணி நம்ம வேணாலும் எடிட் பண்ணி போடலாம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படமும் ஒரு நல்ல வசூலை தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ரீ ரிலீஸில் சூப்பர் திரைப்படம் தான். அதனைத் தொடர்ந்து 1991 வெளிவந்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். 100வது திரைப்படம் வெற்றி கண்ட ஒரே நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே. இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். RK Selvamani இயக்கத்தில் சூப்பரான ஒரு திரைப்படம், 2 பாடல்கள் கொண்ட திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரூபினி, சரத்குமார், ரம்யா கிருஷ்ணா, மன்சூர் அலிகான் மிரட்டியிருப்பார் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா 4K தரத்தில் கார்த்திகேயன் அவர்கள் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22 கேப்டனோட பிறந்த நாளுக்கு முன்னக்கூட்டி இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 500 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா 65 தேட்டரில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா 50 தேட்டரு. அதனைத் தொடர்ந்து சேலம் மற்றும் கோவை, திண்டுக்கல் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா 100 தேட்டருக்கிட்ட வெளியிட்டிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் உள்ள சுற்றி வட்டார இடங்களில், ஈரோடு மற்றும் கரூர் சார்ந்த இடங்களில் 100 தேட்டரு. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் வேலூர் மற்றும் கடலூர் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் நிறைய தேட்டரில் வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக 500 திரையரங்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி 800 ஷோ போட்டிருந்தாங்க. 800 ஷோ போடுறத பார்த்தீங்கன்னா 1000 ஷோ ஆக்கி 1200 ஷோ இன்க்ரீஸ் ஆக்கி இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஆரம்பத்திலே பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தோட முதல் நாள் வசூல் என்பது கிட்டத்தட்ட ஒரு 78 லட்சம் கிட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. உடனே மறுநாளே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு ஷோ அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. 2 ஷோ ஓடின இடத்துல 4 ஷோ போட்டாங்க. 4 ஷோ ஓடுற இடத்துல கிட்டத்தட்ட 5 ஷோன்னு கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு தரமான குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை போல எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. ஹீரோ பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு பிறகு தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே கேப்டன் வராரு. சரத்குமார் இறந்த பிறகு அவரோட நண்பன் இறந்ததை எப்படின்னு கண்டுபிடிக்கிறதான் படத்தோட கதை. படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எந்த ஒரு கதாபாத்திரம் கொடுத்திருப்பாங்க, அதுபோல மன்சூர் அலிகான் அவர்களும் இந்த திரைப்படத்தில் மிரட்டி விட்டுருப்பார். வில்லன்களிலே ஒரு முரட்டுத்தனமான வில்லன் என்பது மன்சூர் அலிகான் அவர் தான். கேப்டன் வீரபத்ரன் என்ற கதாபாத்திரத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பிடிக்கவும் சந்தன கடத்தல் வீரப்பனை நம்ம பிடிக்கிற மாதிரி காட்சிகள் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு ஃபைட்ஸும் பிரமாதமாக அமைத்திருக்கும். படத்தோட இன்ட்ரோடக்ஷன் சீனில் பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து ஆரம்பமே 10 நிமிஷத்துக்கு பிற கோட் சீன் கிட்டத்தட்ட 9 நிமிஷம் திரையரங்கில் அனல் பறக்க விசில் பறக்க கேப்டனோட வசங்கள் பெண் தாய்மார்களிலிருந்து எல்லோருமே கைத்தட்டி கொண்டாடின ஒரு திரைப்படம் என்பது 1991 இந்த திரைப்படம். இப்பவும் ரீ ரிலீஸில் பெண்களும் சரி 2K கிட்ஸ்களும் கொண்டாடின ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம். புஷ்பா திரைப்படத்தை இந்த திரைப்படத்தை பார்த்து தான் எடுத்திருக்காங்க. இப்படி ஒரு தரமான திரைப்படத்தை அப்பவுமே ரீ ரிலீஸ் பண்ணாது ஏன்னு சொல்லி 34 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் செய்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூல் 25 கோடிக்கு மேலே தான் வந்திருக்கும். கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா இப்பவும் தேட்டரில் ரன் ஆகிட்டு இருக்குது.
ரிப்போர்ட் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே கார்த்திகேயன் அவர்கள் இன்னும் அப்டேட் கொடுக்கல. கொடுத்த பிறகுதான் நமக்கு எல்லா கலெக்ஷனும் என்ன வந்திருக்குன்னு தெரியும். பொதுவாக பார்த்தானே அந்த திரைப்படம் தான் நான் இதை தாழ்த்தி பேசுகிறேன் அதை உயர்த்தி பேசுகிறேன்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சரித்திர சினிமா வரலாற்றிலே 100வது திரைப்படத்தில் வென்ற ஒரே நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த சமயத்தில் 91 டிக்கெட்டோட ரேட்டை பார்த்தீங்கன்னா 2 ரூபா 3 ரூபா தான். அப்பவுமே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே 19 கோடி கேப்டன் பிரபாகரன் வசூல் பண்ணியிருக்குது. இப்போ ரீ ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா 20 கோடிக்கு மேலே தாண்டிடுச்சு கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். சிலர் சொல்லும்போது 10 கோடி 12 கோடின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை சொல்கிறாங்க. பொதுவாக அதோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே கிடைக்காது. அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 20 கோடிக்கு மேலே தான் வசூல் பண்ணியிருக்கணும். ஏன்னா இந்த திரைப்படத்தோட வசூல் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் இது பண்ணி வைக்கல. ஏன்னா பல திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 17வது நாளாக இந்த திரைப்படம் ரன்னிங் ஷோ போயிட்டு இருக்கு. இன்னைக்கு சண்டேலாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் எல்லா ஊர்களையும் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 50 திரையரங்கில் இப்போ மூன்றாவது வாரமும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்குது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தெரியும். அந்த சமயத்தில் 2 ரூபா 3 ரூபா 5 ரூபா 10 ரூபா டிக்கெட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 20 கோடி கிட்ட வசூல் பண்ணிச்சு. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா 80 ரூபா 90 ரூபா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 ரூபா 110 ரூபா தான் இந்த படத்தோட டிக்கெட் ரேட்டு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இருக்கைகள் கொண்டு நீங்கள் கால்குலேட்டர் போட்டு பாருங்கள், இந்த திரைப்படத்தோட வசூல் full and full and housefull show தான். மஹாலாக இருக்கட்டும், பெரிய பெரிய தேட்டர்கள், திரையரங்குகள் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிருந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக தான் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு வெற்றி. ரீ ரிலீஸில் கேப்டன் பிரபாகரன் தான் வரும் அப்படின்னு தான் நம்மளோட கால்குலேஷன் இருக்குது. கிட்டத்தட்ட ரிப்போர்ட் இன்னும் அப்டேட் கொடுக்கல. அப்டேட் கேப்டன் பிரபாகரனோட வசூல் ரிப்போர்ட்டையும் பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங் இப்போ கொண்டாட போகிறாங்க. பொதுவாக கேப்டன் பிரபாகரனா கில்லியா என்று நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் நம்ம முன்னுதாரணமாக எடுத்துக்கிட முடியும். கேப்டன் திரைப்படம் தான் வெற்றி. ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் அவர் கில்லி திரைப்படம் கொடுத்திருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் முதல் திறமை. இதை பொறுத்த வரைக்கும் விஜய் ரசிகராக கேப்டன் ரசிகராக நம்மளாம் பார்க்க முடியாது. பொதுவாக யார் வெற்றி என்று சொல்லும்போது கேப்டன் பிரபாகரன் தான். ரிப்போர்ட் வரும்போது சூப்பரான ஒரு வசூல் கேப்டன் பிரபாகரன் கொடுத்திருக்கும். கில்லி திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு பிளாக் பஸ்டர், ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். எதையும் குறைச்சி சொல்ல முடியாது. பொதுவாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.